அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்களாம், அனில் முஜ்ரிமீன் மா சலககும் ஃபீ சகர், உங்களை சக்கர் நரகத்திலே நுழைவித்தது எது என்று கேட்பார்களாம். அதற்கு அவர்கள் கூறுவார்களாம், காலூ லம் நகூ மினல் முஸல்லீன், தொழக்கூடியவர்களில் நின்றும் நாங்கள் இருக்கவில்லை என்று அவர்கள் கூறுவார்களாம். கண்ணியமானவர்களே, இந்த தொழுகையை தான் நாம் அலட்சியம் செய்து வருகின்றோம். சக்கர் நரகத்தின் பண்பு தெரியுமா? அந்த நரகத்திலே ஒரு மனிதனை போடப்பட்டால் அந்த மனிதனின் எலும்புகள் மட்டும்தான் மிச்சம் இருக்குமாம். அவனுடைய தசைகள் அனைத்தையும் அந்த நரக நெருப்பு தின்று விடுமாம். திரும்பவும் புது சதை கொடுக்கப்பட்டு திரும்பவும் அந்த தசைகளை நரக நெருப்பு தின்று விடுமாம். இப்படியே வேதனைகளை அவன் அனுபவிப்பதற்காக தோள்களை இறைவன் மாற்றி மாற்றி கொடுப்பானாம் அந்த நரகத்தில். பொதுவாக நரகத்தில் நமக்கு வாழ்வும் இல்லை, சாவும் இல்லை. இப்பேற்பட்ட கொடிய நரகங்களை விட்டு அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.